ஹரியானாவில் கல்லூரி விடுதியில் படிக்கும் மாணவர் ஒருவர் தனது காதலியை கல்லூரி விடுதி அறைக்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டு மாட்டியிருக்கிறார். காதலியை ட்ராலி சூட்கேஸில் அடைத்து வைத்து விடுதிக்கு கூட்டிச் சென்ற நிலையில் காவலாளிகள் அதனை கண்டுபிடித்துள்ளனர். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. ஒரு சில சம்பவங்கள் நமக்கு நகைப்பை ஏற்படுத்தும், ஒரு சில சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த சம்பவத்தை பார்த்து சிரிப்பதா அல்லது அழுவதா என்றே தெரியவில்லை. அப்படி என்ன நடந்தது என கேட்கிறீர்களா? சூட்கேஸில் மாணவியை அடைத்து வைத்து விடுதிக்கு கூட்டிச் செல்ல முயன்ற மாணவர் சிக்கியிருக்கிறார். ஹரியானா மாநிலத்தில்தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அங்குள்ள சோனிபாத்தில் ஓபி ஜிண்டால் யூனிவர்சிட்டி என்ற பிரபல பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. ஹரியானா மற்றும் பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மிகப்பெரிய தொழிலதிபர்களின் மகன்கள் கூட இங்குதான் படிப்பார்களாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய காலேஜ் இது. இந்த நிலையில் அந்த பல்கலைக்கழகத்தில் ஹரியானாவைச் சேர்ந்த இளம் மாணவர் ஒருவர் விடுதியில் தங்கி படித்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஊருக்கு சென்ற அவர் மீண்டும் கல்லூரி விடுதிக்கு திரும்பியிருக்கிறார். அப்போது வழக்கத்தை விட மிகப்பெரிய சூட்கேஸ் ஒன்றை அந்த மாணவர் இழுத்து வந்திருக்கிறார். அவ்வளவு பெரிய சூட்கேஸை அதுவரை பார்த்திராத விடுதி பாதுகாவலர்கள் அதில் என்ன இருக்கிறது என கேட்டிருக்கின்றனர். எவ்வளவோ சமாளித்து பார்த்து முடியாத நிலையில் ஒரு கட்டத்தில் மாணவர் அமைதியாக இருக்க சூட்கேஸ் மட்டும் அங்கும் இங்கும் அசைந்திருக்கிறது. மேலும் முனகல் சத்தத்தோடு அங்குமிங்கும் உள்ளே ஏதோ ஒரு பொருள் நெளிவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர் பாதுகாவலர்கள். இதை எடுத்து உள்ளே என்னதான் இருக்கிறது என பார்த்து விடுவோம் என திறந்து பார்த்தபோதுதான் பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த சூட்கேஸுக்குள் தனது உடலை மிகவும் சுருக்கி கொண்டு இளம்பெண் ஒருவர் உள்ளே அமர்ந்திருந்தது தெரிய வந்தது. கொலை ஏதாவது செய்து மாணவன் உடலை கொண்டு வந்திருப்பானோ என அச்சத்தில் உறைந்த நிலையில் நல்ல வேளையாக அந்த பெண் நல்ல உடல்நிலையோடு தான் இருந்தார். பிறகு பாதுகாவலர்கள் அந்த பெண்ணை வெளியே வர வைத்தனர். முதற்கட்ட விசாரணையில் இளம்பெண் வேறு யாரும் இல்லை, அந்த மாணவனின் காதலி என்றும் யாருக்கும் தெரியாமல் விடுதிக்குள் அழைத்துச் சென்று சில நாட்கள் ஒன்றாக தங்கிக்கலாம் என திட்டம் போட்ட போதுதான் காவலர்களின் சோதனையில் சிக்கியது தெரிய வந்திருக்கிறது. அதே நேரத்தில் அந்த மாணவி அவரது பின்னணி என்ன என்பது குறித்த தகவல்கள் வெளியாகாத நிலையில் தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சூட்கேஸை பல்கலைக்கழக விடுதிக்குள் மாணவர் எடுத்துச் சென்றது, அதற்குள் இருந்த இளம்பெண் சிக்கிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வரும் நிலையில் மாணவர் மீதும் அதற்குள் இருந்த மாணவி மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. முதல்ல சூட்கேஸில் ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க, இப்போ ஒரு ஆளையே எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்னு கமெண்ட்ஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் அதிகமாக இந்த ஒரு வீடியோக்கு பிறகு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு செய்தியை பார்த்து நீங்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.